முதலில் நாம் காண இருப்பது கார்கியின் விவாகம். யோகீஸ்வர ஸ்ரீ யாக்ஞவல்க்யர் கார்கியை பார்த்து, நீ என்னை விட்டு வெகு தூரம் விலகி போய்விடு. குலஸ்திரீகள் அல்லாதவர்களும் தங்களது உடலை ஆடையின்றி திகம்பரையாக இருக்கும் உன்னை பார்த்தால் பல கெடுதல்களும் அபகீர்த்தியும் உண்டாகும். அதனால் உன்னை பார்க்கவும் க்ஷேமம் விசாரிக்கவுமே நான் விரும்பவில்லை. அப்படியிருக்க நான் எப்படி உன்னுடன் எல்லா சாஸ்திரங்களையும் வாதம் செய்ய முடியும்? உன்னுடைய கேள்விகளுக்கு நான் பதில் கொடுத்தால் என்னுடைய ஆச்சாரியர்களான ஸ்ரீமன் நாராயணனும் சூரிய பகவானும் என்னை நிந்திப்பார்கள். இந்த உலகத்திலும் பரலோகத்திலும் சுகத்தை விரும்பாத புருஷனே உன்னை விரும்புவான். நான் விரும்ப மாட்டேன். உடனே இவ்விடம் விட்டு போ என்று கூறினார். இதனை கேட்ட கார்கி வெட்கம் கொண்டார்.